இன்னைக்கு உலகத்துல ஓல்டஸ்ட் ரிலிஜன் எதுன்னு கேட்டா ஹிந்துவிசம் தான். ஆனா இன்னைக்கு உலகத்துல ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ரிலிஜன் எது? இஸ்லாம். சில விஷயத்த பேசினா நம்ம மக்களுக்கு டக்குனு கோவம் வந்துடும். ஓ, என்னடா நீ இஸ்லாம்ல பூர போறியா, என்ன ஜம்ரி வினோதோட ஆளா நீன்னு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு என்னோட எல்லா பதிவுகள்லயும் வந்து யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நான் என்னத்தை பாக்குறேன், என்னத்தை உணர்றேன், என்னத்தை ஃபீல் பண்றேன்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க, பிடிக்காதவங்க அது உங்களோட இஷ்டம், என்ன பண்றீங்க. ஸோ இன்னைக்கு இஸ்லாம் ஏன் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ரிலிஜனா இருக்குன்னு சொல்லி ஒரு நார்மல் பர்சன் கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பிடிச்சி பிடிச்சி எல்லாரையும் மதம் மாத்திட்டு இருக்காங்க, மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் வந்து கன்வெர்ட் பண்ணிடுறாங்க, அதனால தான் வந்து இஸ்லாம் வந்து இன்னைக்கு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ரிலிஜனா இருக்குன்னு. போன வாரம் யார் யாரெல்லாம் என்னோட போஸ்ட்லாம் பார்த்துட்டு வந்திருந்தீங்களோ உங்களுக்கு தெரியும், போன வாரம் ஃப்ரைடே வந்து நான் மஸ்ஜித்ல இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மாமா அவர் வந்து மேரேஜ் ரீசன்ஸ்க்காக மசூல் இஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் இறந்துட்டாரு. இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஃபினரல் ரைட்ஸ் எல்லாமே வந்து இஸ்லாமிக் வேல செய்யணும்னு சொல்லிட்டு அங்கதான் நம்ம இருந்தோம். So since it was a Friday, சொலா ஜனாசா பண்றதுக்கு முன்னே சொலா ஜுமாட் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்க ஃபுல்லாவே வந்து I was there throughout the whole ceremony. So நாங்க பார்த்த சில விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ வந்து ஹிந்துவிசம் இஸ்லாம் கம்பேரிசன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு எல்லா மதத்திலும் நல்லது கெட்டது, நல்ல ஆளுங்க கெட்ட ஆளுங்க, நல்ல பிராக்டிசஸ் கெட்ட பிராக்டிசஸ், இது எல்லாமே இருக்கு. பட் இன்னைக்கு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ரிலீஜனா இஸ்லாம் இருக்கான்னு சொல்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும்ல. அந்த மஸ்ஜித்ல ஒரு சின்ன ரீசன் நான் பார்த்தேன். மஸ்ஜித்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சாமி சிலையோ படமோ சத்தமோ தூணோ அபிஷேகமோ இல்ல மணியோ விளக்கோ ஊதபத்தி சாம்பிராணி சூடம் இது எதுவுமே இல்லைங்க. ஆனா அவங்க ஆளுங்க மஸ்ஜித் உள்ளுக்கு போனோடனே நேரா காலை கழுவிட்டு சொலாத் பண்ண உட்காந்துடுறாங்க. No distractions, nothing else. அவங்க எங்கேயுமே பார்க்கல. ஒவ்வொருத்தனும் உள்ளுக்கு போடுறான், நேரா சொலாத் பண்ண உட்காந்துறான். ஆனா நம்ம ஆளுங்களுக்கு இப்ப நான் சொன்ன எல்லா விஷயமும் இருக்குங்க. ஆனா அவனால ஃபோக்கஸ் பண்ணி கையெடுத்து கும்பிட முடியுதான்னு கேட்டா, இன்னைக்கு அங்க வந்த சின்ன சின்ன பையனுங்கள்ல இருந்து பெரிய பெரிய ஆளுங்க வரைக்கும் யாருக்குமே எதுவுமே சொல்லலைங்க. No words needed. வந்தாங்க, உள்ளுக்கு பூந்தாங்க, ஸ்ட்ரேட் அவே சொலாட் பண்ண உட்காந்துட்டாங்க. ஆனா நம்ம ஆளுங்க கோயிலுக்கு போனா எத்தனை பேருக்கு முறையா கையெடுத்து எப்படி கும்பிடணும்னு தெரியுது? சில பேர் இப்படி கும்பிடுறான், சில பேர் இப்படி கும்பிடுறான், சில பேர் இப்படி வச்சிருக்கான், சில பேர் இப்படி செய்யறான். இதை செய்யறவனாச்சும் பரவாயில்ல, சில பேர் எதையும் செய்யாம சுத்தி சுத்தி அப்படியே பாத்துக்கிட்டு கண்ணை கழுவுறதா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒண்ணு பாத்துக்கிட்டு என்ன எதுக்கு இங்க கோயிலுக்கு வந்திருக்கணுமே தெரியாத மாதிரி சில பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க நம்ம கோயில். ரெண்டாவது punctuality. I think last week வந்து 1:15க்கா 1:16க்கு அவங்களோட அந்த சொலாத் ஜுமாட் ஸ்டார்ட் பண்ணுது. நம்ப மாட்டீங்க, யாருமே அந்த டைமுக்கு அங்கிட்டு வரலங்க. எல்லாருமே 1:16க்கு மொத்த கூட்டம் அங்க ஒரு 150 பேருக்கு மேல சொலாட் பண்ணிருப்பாங்க. அத்தனை பேரும் அத்தனை மணிக்குள்ள வந்து அங்க உட்காந்துட்டாங்க. நம்ம ஆளுங்க பெரும், நான் எல்லாரையும் சொல்லுங்க, பட் மெஜாரிட்டி கிரௌட பத்தி பேசுவோமே. நம்ம ஆளுங்க பெரும் பகுதி பூஜைக்கு பங்க்சுவலா வராங்களோ இல்லையோ, எதுக்கு கரெக்டா பங்க்சுவலா வருவாங்கன்னா சாப்பாடு டைமுக்கு தான். பூஜை அங்க 7 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கும், இவன் வருவான் ஒரு 8:30 மணிக்கு. ஏன்? அப்பதான் டக்குன்னு ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு 9 மணிக்கு சாப்பாட்டுல உட்காந்துடலாம்னு சொல்லி. மூணாவது, ஒரு சராசரி முஸ்லிம் அந்த மஸ்ஜித்ல ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்றாங்க வச்சுக்கோங்களேன். அந்த 1 ஹவரை வேஸ்ட் பண்ணவே கிடையாது. எந்த ஒரு வெட்டி கதையும் இல்ல, யாரை பத்தியும் காசிப் கிடையாது, எந்த ஒரு தப்பான ஒரு விஷயமும் பேச கிடையாது. ஆனா நம்ம கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோயில்லாம் எப்படி ஆயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, காசிப் பண்ற ஒரு ஸ்டேஷன் மாதிரி. ஏன்னா அந்த சோலாத் ஜும்ஆ லீட் பண்ற அந்த பர்சன் யாரு பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான் இருந்தாரு. அந்த ஒருத்தர் படிக்கிறாரு அந்த துவா எல்லாத்தையும். மத்தவங்க எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணி அதை லீட் பண்ணி எந்தெந்த நேரத்துல ஆமீன்னு சொல்லணும், எந்தெந்த நேரத்துல அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு சொல்லி கரெக்டா தெரியுது. நம்ம இடத்துல ஒரு யாகம் வளர்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 10 குருக்கள்ங்க செய்யறாங்க. ஒரு கோயிலா பெரிய கோயில்னு சொன்னா 10ல இருந்து 15 குருக்கள் ஒரு கோயிலை பாத்துக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து வேத மந்திரத்தை படிக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு எத்தனை பேருக்கு அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சில கோயில்ல நம பார்வதி பதையேன்னு சொன்னா இவனுக்கு அடுத்தது என்ன சொல்லணும்னு தெரிய மாட்டேங்குது. இதுல சில இந்து கிட்ட போயிட்டு ஏன்டா உனக்கு மந்திரம் படிக்க தெரியலன்னு கேட்டா அவன் என்ன தெரியுமா பதில் சொல்றான்? நான் ஏன்டா மந்திரம் படிக்கணும், அதுக்கு தான் குருக்கள் இருக்காங்களேன்னு சொல்றாங்க. கேட்டா இவங்களாம் தான் வந்து ஹிந்துயிசம் காப்பாத்த போறாங்க. என்ன அடுத்து ரொம்ப முக்கியமா நான் பார்த்த ஒரு விஷயம், அந்த 1 ஹவர் அவங்களோட அந்த ப்ரேயர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே இப்ப வந்தாங்களா அந்த 150 பேரு, வந்த ஒரு ஆள் கூட நடுவுல எந்திரிச்சு போவே கிடையாதுங்க. நீங்க எல்லாருக்கும் வேலை உண்டு, கமிட்மெண்ட் உண்டு, வீடு உண்டு, இது உண்டு, எல்லாமே உண்டுங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரைடே பிரேயரை மதிச்சு அந்த ஃபுல் டைம் மென்டலி மொத அங்க உட்காந்துடுறாங்க. அதுக்கு அங்கிட்டு பிசிக்கலி ஃபுல் இன்வால்வ்மெண்டோட அங்க இருக்காங்க. ஆனா இன்னைக்கு கோவில்ல நடக்கிற ஒரு பூஜையோ யாகமோ பஜனையோ சத்சங்கோ இன்னைக்கு 150 பேர் உட்கார்றாங்க பாத்தீங்கன்னா, at the end of the day எத்தனை பேர் உட்கார்றாங்க பாத்தீங்கன்னா, மேபி ஒரு 50 பேர், மிச்சம் இருக்கிற 100 பேரு என்னல அவன சோறு போடலையா, என்னலா இவ்வளவு மணி ஆச்சு, நாளைக்கு வேலை இருக்கு தெரியுமா, நாளைக்கு வந்து இவ்வளவு மணி ஆச்சு தெரியுமா, எனக்கு வீட்டுல இவங்க காத்திருப்பாங்க தெரியுமான்னு சொல்லி எக்ஸ்கியூசஸ் மேல எக்ஸ்கியூசஸ் சொல்லி ஓடிடுறாங்க. ஆனா இந்த எக்ஸ்கியூசஸ்க்கு நான் கொடுக்கிற பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா லேக் ஆஃப் டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் அவன்கிட்ட இருக்கு. அதனாலதான் அவன் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங்.